இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோபு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம்பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு மாற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு நாம எல்லாருமே விரும்புகிறோம். வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாற்றத்தை நீங்க விரும்பலாம். தவறான பழக்க வழக்கங்களை, சில எண்ண தடைகளை, அரண்களை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதை நிர்மூலமாக்கணுங்கிறதுக்காக கூட நீங்க அந்த மாற்றத்தை விரும்பலாம். நற்செய்தி என்ன அப்படின்னா, மாறுவதற்கான, மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கான வல்லமைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இயேசுவின் இரத்தத்தினாலும் நம்முடைய சாட்சியின் வார்த்தைகளினாலும் நாம சகலத்தையும் மேற்கொள்ளுகிறோன்னு வசனம் சொல்லுது. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதோடு நம்முடைய வார்த்தைகளை ஒன்றிசைய செய்யும்படி நாம என்ன அறிக்கை செய்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில அப்படியே உறுதியாய் நிறைவேறும். அது நம்முடைய வாழ்க்கையில நிலைநிறுத்தப்படும். பெரும்பாலான நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை நாமே சிக்கலாக்கி கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்முடைய மனம் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளணுங்கிறதுல மும்முரமா இருக்குது. பலர் தங்களுடைய சூழ்நிலையை ஆராய்வதிலேயே பெரும்பகுதி நேரத்தை செலவழிக்கிறாங்க. தங்களுடைய சூழ்நிலைக்குள் தேவனுடைய வார்த்தையை ஆயுதமாய் அனுப்புவதில் அவங்க கவனத்தை செலுத்துறதில்ல. ஆனா இன்றைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றத்தை முடுக்கிவிட முடியும். தேவனுடைய வார்த்தையை நேரம் எடுத்து அறிக்கை செய்யுங்க. ஏதோ பிழைத்தால் போதும் அப்படிங்கிற மனநிலையில நீங்க வாழக்கூடாது. உங்களுடைய பாதைகள்ல தேவனுடைய வார்த்தை பிரகாசிக்கட்டும். தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற வெற்றிக்கு நேராக அது உங்களை வழி நடத்தட்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க தந்த வார்த்தைகளுக்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி அப்பா. இன்றைக்கு நீங்க கொடுத்துருக்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அப்பா, அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிற போது நீங்க நன்மை செய்ய போகிறதுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. நீங்க எங்களை நேசிக்கிறீங்கப்பா. ஆமென். நீங்க எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை குறிச்சி உம்முடைய அழைப்பை நிறைவேற்றுவதற்கான தேவையான சகலத்தையும் எங்களுக்கு தந்திருக்கிறீங்கப்பா. எங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறீங்க. இன்றைக்கு எங்களுடைய இருதயத்தையும் மனதையும் நாங்க உங்க மீது பதிய வைக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தையை அறிக்கை செய்யும்படி தீர்மானிக்கிறோம்ப்பா. உம்மோடு நடந்து உம்முடைய வழிகளை எல்லாம் பின்பற்றும்படி நாங்க தீர்மானிக்கிறோம் அப்பா. கிருபை எங்களுக்கு தந்தருளுங்கப்பா.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய தீர்மானம் இதுதான். உங்க வாழ்க்கையில உங்க சூழ்நிலைகளை குறிச்சு நீங்க ஆராய்ந்து பார்க்காம அந்த சூழ்நிலையில தேவன் என்ன வாக்கு தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறாருங்கிறத ஆராய்ந்து அந்த வார்த்தைகளை வல்லமையோடு அங்க செலுத்தும் போது, அறிக்கையிடும் போது உங்க வாழ்க்கையினுடைய இருளான பகுதிகள் வெளிச்சமாகும், தோல்வியான பகுதிகள் வெற்றியாகும். நீங்க எதுலெல்லாம் பலவீனப்பட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பலமாக மாறும். நீங்க இதுலெல்லாம் நான் ஜெயிக்க முடியுமான்னு சந்தேகத்துல இருப்பீங்க. ஆனா தேவன் உங்களை அதுல ஜெயிக்க வைப்பாரு. உங்க பிள்ளைகளை தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிப்பாரு. ஆனா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தேவனுடைய வார்த்தையை நேரம் எடுத்து அதை அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். அந்த வார்த்தைகளை நீங்க மறுபடி மறுபடி பேசும்போது உங்க சூழ்நிலைகளின் மீது அந்த வார்த்தைகளை கட்டளையாக அறிக்கையாக நீங்க சொல்லும் போது உங்க சூழ்நிலை மாறும். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு எடுத்த இந்த தீர்மானத்தின்படி அப்பா அவங்க வாயிலிருந்து இனி புலம்பல்கள் வரக்கூடாதுப்பா. எப்ப பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையின் சூழ்நிலை குறிச்சி, பிரச்சனைகளை குறிச்சி, பயத்தை குறிச்சி, தோல்வியை குறிச்சி அவங்க பேசுகிற எண்ணங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது மாற்றுங்க ஏசப்பா. அவங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அப்பா நீங்க அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களா இருக்கணும் ஏசப்பா. அந்த சூழ்நிலைக்கு மேல் இந்த பிள்ளைகள் பேச வேண்டிய வார்த்தைகளா இருக்கணும்ப்பா. ஆமென். உடைய வசனங்களை மறுபடி மறுபடி இந்த பிள்ளைகள் அறிக்கையிட்டு பழகணும் ஏசப்பா. ஒவ்வொரு வாக்கு தத்தமும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் மாறட்டும் ஏசப்பா. ஆபிரகாமின் அத்தனை ஆசீர்வாதங்களும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொடரட்டும் அப்பா. அப்பா உம்மை நம்பி அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிச்சயமான ஒரு மாற்றத்தை இந்த ஜெபம் உண்டு பண்ணணும்ப்பா. என்னோடு ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல நீங்க விசுவாசத்தை துவக்குங்க ஏசப்பா. ஆமென். எனக்கு நன்மை நடக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலையும் நிச்சயமா தேவன் ஏதாயிலும் செய்திடுவார். நிச்சயமா என் வாழ்க்கையில அத்தனை தோல்விகளையும் வெற்றியாக மாற்றுவார் அப்படிங்கிற உறுதியான எண்ணம் இப்ப ஏற்படணும்ப்பா. தினம் தினம் தேவன் கிட்ட ஜெபிக்கிறோம், ஆனா ஒரு மாற்றத்தையும் பார்க்கலையேன்னு சொல்லி வேதனையோடு ஜெபிக்கிற பிள்ளைங்களுடைய கண்களுக்கு ஒரு அடையாளத்தை இப்பொழுது காட்டுங்க ஏசப்பா. ஆமென். ஜீவனுள்ள தேவனை தான் நீங்க ஆராதிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளத்தை இப்பொழுதே காட்டுங்க ஏசப்பா. இந்த ஜெபிச்சு முடிச்ச உடனேயே அந்த பிள்ளைகளுடைய இருதயம் ஒரு சமாதானத்தினால நிரம்பணும் ஏசப்பா. நான் இவ்வளவு நேரம் ஜெபிச்சதை என் தேவன் எனக்காக செய்வாருங்கிற உறுதியான நம்பிக்கை, விசுவாசம் அந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல வரும்போது அப்பா சமாதானம், உலகம் கொடுக்க முடியாத உம்முடைய சமாதானம் இந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல நிரம்பும் ஏசப்பா. அமேன். அப்படின்னா நிச்சயமா நீங்க நன்மையை செய்வீங்கிறத அமேன் இந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுது உணர்த்துங்க ஏசப்பா. நன்றி அப்பா. தூக்கம் வராம இரவு கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகமான உறக்கத்தை இன்றைக்கு கட்டளையிடுங்க ஏசப்பா. அமேன். அப்பா இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது அப்பா நல்ல நல்ல தரிசனங்களை கொடுங்கப்பா. நன்றி அப்பா. கெட்ட கனவுகள் எதுவும் பிள்ளைகளுடைய தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாதபடிக்கு பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழிக்கிறோம் அப்பா. உங்க நாமத்தினால அப்பா நாங்க இப்பொழுது உங்களுடைய ரத்தத்தை வீட்டை சுற்றி தெளிக்கிறோம் ஏசப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா விதமான தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூன்யம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் உடைய கிருபையும் சமாதானமும் நிரம்பட்டும்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.